ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி முதல்ல அர்த்தாஷ்டம சனி. இதுக்கு முன்னாடி மாத்திரம் எங்களுக்கு உருப்பட்டுருச்சான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. முன்னாடி தடை தாமதங்கள் இருந்தாலும் இப்போ நாலாம் இடத்தில் போய் அஷ்டம சனியில் பாதியாக வேலை பண்ணிட்டு இருக்கார். குருவோட நிலை ஆரம்ப காலகட்டங்கள் நல்லா இல்லை, ஆறில் இருக்கார் குரு. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகுமா அப்படிங்கிறதுல பார்க்கலாம். வார்த்தையில் அழுத்தங்களை குறைங்க. குடும்பத்தில் கொண்டு வந்து இந்த வேலையோட விஷயம், தொழில் விஷயத்தை கொண்டு வந்து குடும்பத்தில் போடாதீங்க. அதனால் ஏன்னா வீட்டு குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதை பேசிகிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஆஃபீஸோட ஆஃபீஸோட வேலையை வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். வார்த்தைகளில் அழுத்தத்தை குறி குறைக்கவும். என்ன பண்ணி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்குறது, என்ன பண்ணி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்த்தம் மாறிடுது பார்த்தீங்களா. அழுத்தத்தை குறைங்க. பொருளாதாரம் நல்லா தாங்க இருக்குது, பெரிய பிரச்சனை ஒன்றும் வரப்போகிறதில்ல. பொருளாதார ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. உங்களுடைய குழந்தைகளால் மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னா வயிறு வயிறு சார்ந்த சிறு உபாதைகளை கொடுக்கும். அது மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். மேக்கப்புறம் அது மாற்றம் இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலை சந்தோஷமான உறவு நிலையே. விருச்சிக ராசியில் பிறந்து புதிதாக மணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அது முக்கியமாக மார்ச்சுக்கு அப்புறம் நிறைய பேர் கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலைவாய்ப்பு ரீதியான விஷயங்களில் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டே நடங்க. ஏதாவது நம்ம அப்படி சைட்டில் சந்தில் சிந்து பாடிடுவோம்னு நினச்சோன்னா சிக்கிடுவோம். ஷார்ட்கட்டில் போயிடலாம்னு நினச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் வேலை, தொழில் இது சார்ந்து பயணங்களில் கூட அந்த ஷார்ட்கட் அதெல்லாம் தவிர்த்தல் நலம். சரிங்களா? பொருளாதார மேன்மை பரவாயில்ல, வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா தான் இருக்குது. ஒரு லாபத்தை, ஒரு மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நட்சத்திர பிரகாரம் பார்க்குறப்ப விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சுமாரே, ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. கம்ஃபர்ட்டாக இருக்கனா, சுகமாக இருப்பேனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சுகமாக இருப்பீங்க. அதே போல் ஆரோக்கிய ரீதியாக பெரிய அளவில் பாதிப்புகளுக்கு ஆளாக மாட்டீங்க. அது ஓரளவு பேலன்ஸ்டாகவே இருக்கும். தேவையில்லாத மறைமுகமான விஷயங்களில் ஈடுபடுதலை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. லாபங்கள் ஒரு தடவை நல்லா தான் இருந்தாலுமே உங்களுக்கு விரயங்கள் நூறு சதவீதம் கொடுக்கறதுனால அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் பார்த்து போங்க. முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் பார்த்து போங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் உங்கள் வேல்யூவே இருக்குது. நீங்கள் நூறுக்கு வேலை பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா கிடைக்குங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அனுஷம் அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு மூணு பாதங்கள் இவங்களுக்கும் அதே நிலை தான். பொருளாதாரம் பெரிய சிறப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். வீடு மனை வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக செல்லணும். மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை அப்படிங்களாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக தான் இருக்கு. மறைமுகமான விஷயங்கள் பரவாயில்ல, ரொம்ப போய் சிக்கிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குங்க, பெரிய பிரச்சனை இல்லை. லாபமும் அதே போல் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். விரயங்கள் குறைவுங்க, பெருசு செலவினங்களை கட்டுப்படுத்திடுவீங்க. ஸோ அனுஷம் இருபத்தைந்து சதவீதமே சிறப்பானதொரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. அடுத்தது கேட்டை. கேட்டை அனுஷம் நட்சத்திரத்துக்கு அடுத்தது கேட்டை நாலு பாதங்கள். இந்த கேட்டை நாலு பாதங்கள் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக கேட்டை நாலாம் பாதம் போகிறவங்களுக்கு ரொம்ப சூப்பர். கேட்டை நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப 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 சிறப்பானதொரு ஆண்டு. எடுக்கக்கூடியது எல்லாம் மனமகிழ்ச்சியை கொடுக்கிறதா இருக்கும். வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக்கியம், அப்பாவோட பாக்கியம் நல்லா இருக்கும். பாஸ் பண்ணிடுவேனா கேட்டை நாலில் பிறந்த குழந்தை கண்டிப்பாக ஸ்கோரில் நூறு சதவீதம் ஸ்கோர் எடுக்கக்கூடிய மாணவர்களாக கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். மற்ற விஷயங்கள் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியதாகவே இருக்குது. புதிய வீடு வாசல்னு போகிறப்ப புதுசாக வாங்காதீங்க. பழைய வீடு ஒரு பத்து வருஷம் ஆச்சு கட்டி அப்படின்னு இருக்கிறத வாங்கி ரெனோவேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியினுடைய பத்தாம் இடத்துக்கும் உங்கள் லக்னத்துக்கும் விழறதுனால நம்மளை பற்றி பெருமையாக பேசிக்கொள்கிறது, வேலை இடத்துல கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது வந்து அன்வான்டான பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல் உங்களோட ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய மூணாம் பார்வை விழுது, அங்கேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்போ கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, இளைய சகோதரம் சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள், பயணம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் இடத்தில் பெருசாக உங்களுடைய வீராப்புகளை காமிச்சிட வேண்டாம். உங்களையுமே பொறுத்த வரைக்கும் நான் எப்படி தெரியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நாள் உடம்புக்கு வந்துடும். அதனால் அங்கெல்லாம் கவனமாக இருங்க. இந்த ஆண்டு இந்த சனியனோட ஆதிக்கத்திலே இருக்கிறதுனால இந்த ஆண்டில் நீங்கள் கொஞ்சம் கவனப்பட்டு செல்வது மிக மிக அவசியம். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.